வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். சீலமுள தாயர் தந்தை மாது மனையான மைந்தர் சேரு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி தீமையொரு மாயை கொண்டு வாழ்வு சதமாமீதென்று தேடினது போக என்று தெருவூடே. சீலமுள தாயர் தந்தை மாதுமனையான மைந்தர் சேரு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமீதென்று தேடினது போகவென்று தெருவூடே. வால வயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழும் மயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் எந்தன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. பல வயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழும் மயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழும் மிஞ்சி சேனிலவு தாவ செம்பொன் மணி மேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதென வாழ்வு கந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழும் மிஞ்சி சேனிலவு தாவ செம்பொன் மணி மேடை சேரும் அமரேசர் தங்கள் ஊரிதென வாழ்வு கந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. ஆலவிடமேவு கண்டர் கோலமுடனிடும் அன்று லாடல் பூரி ஈசர் தந்தை களி கூற ஆன மொழியே பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆலவிடமேவு கண்டர் கோலமுடனிடும் அன்றுள் ஆடல் பூரி ஈசர் தந்தை களி கூற ஆன மொழியே பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. பால வயதான கொங்கை மேரு நூதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழும் மயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் எந்தன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. மாயவினை தீர அன்பு புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.